Hi friends, Monday morning 11 மணி போல் ஊருக்கு போகலான்னு சொல்லியிருந்தாங்க. மணி பார்த்தீங்கன்னா 1:10 ஆயிடுச்சு, வர்ற மாதிரி தெரில. சரி ஓகே, நான் லஞ்ச் ரெடி பண்ணிட்டேன். முட்டை கிரேவி தக்காளி சோறு தாங்க செஞ்சேன். மணி 1:45 யாரும் வரல. ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா அவங்க ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு 4 மணிக்கு தான் வந்தாங்க. அதுக்கப்புறம் சாப்பிட்டுட்டு குளிச்சுட்டு நாங்கள் கிளம்பும்போது மணி 6 ஆயிடுச்சுங்க. எங்கள் வீட்டிலேருந்து கிளம்பும்போது நாங்கள் எங்கே போனோம்னு பார்த்தீங்கன்னா எங்களோட நேட்டிவ்க்கு தாங்க போயிருந்தோம். எதுக்காக போனோம்னா மொஹரம் பண்டிகை இல்லையா, எங்கள் ஊரில் வந்து கந்திரி நடக்கும் பள்ளிவாசல்லலாம். அதுக்காக தான் சரி அங்கே போகலான்னு சொல்லி போயிட்டோம். நைட்டில் தான் விசேஷமாக இருக்கும். அதுக்காக ஈவினிங் கிளம்பி நைட்டு போயிட்டோம். அங்கே ஒரு நைட்டு ஸ்டே பண்ணிட்டு மறுநாள் மார்னிங் காலைல சாப்பிட்டு ஒரு 11 மணிக்கு கிளம்புனோம். எங்கள் வீட்டுக்கு வரும்போது பார்த்திங்கன்னா ஒரு 4, 4:30 மணி ஆயிடுச்சு. இடையில குழந்தைங்க வந்து ஸ்நாக்ஸ்லாம் கேட்டாங்க. ஒரு ஷாப்பில் நிப்பாட்டி பார்த்திங்கன்னா ஜூஸு இதெல்லாம் சாப்பிட்டோம். ஆனால் கேக்கு, டோனட்டு எல்லாமே வச்சுருந்தாங்க. ப்ரௌனி எல்லாமே ரொம்பவே சூப்பராக இருந்துச்சுங்க டேஸ்ட்டு. எங்கள் ஊர் கந்திரி ஸ்பெஷல் என்னென்னு பார்த்தீங்கன்னா அங்கே பள்ளிவாசலில் வைக்கிற இந்த குழம்பு தாங்க ஸ்பெஷல், தாலி குழம்பு இது. இதோட ரெசிபி பார்த்திங்கன்னா நான் ஏற்கனவே நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன். வேணா கண்டிப்பாக போய் பாருங்கள். என்னோட வீடியோ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.